சிவசிவ. திருவாசகம் சிவபுராணம். எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி என்ற தொடருக்கான பொருளை பார்ப்போம். இறைஞ்சி என்றால் பணிந்து வேண்டி என்று அர்த்தம். இவர் பணிந்து வேண்டுவது என்றால் என்ன? வாழ்வியல் சுகமா உள்ள உயர்ந்த பதவியா ஆட்சி அதிகாரமா அதெல்லாம் இல்லை. நீயே வேண்டும், உன்னை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம், நீயே வேண்டும் என்று இறைஞ்சுவது. எழிலார் கழல்னா அழகிய கழல். கழல் என்றால் அந்த காலிலே ஒலிக்கக்கூடிய அணிகலனை குறிக்கும், ஆகு பெயராக திருவடியை குறிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணுதற்கு எட்டா என்றால் நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலஞ்சுடரே நால் வேதத்துக்கு அப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரு ஏ சூழலாய் இது உன் தன்மை என்று அப்பர் பெருமான் பாடியிருப்பார். அதனால் எண்ணத்துக்கு கூட, எண்ணத்தால் கூட வந்து இறைவனை நாம் நாட முடியாது என்று அதுதான் நமக்கு திருமூலர் சொல்லியிருப்பார். ஆறறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை ஆறறிவார் அவ்வகலமும் நீளமும் பேரறியாத பெரும்பொருள் ஒன்றதின் வேறறியாமல் விளம்புகின்றேனே என்று சொல்வார். சிறியவர் சிந்தை செய்ய அயலான் என்பது ஞானசம்பந்த பெருமார் வாக்கு. உரு சிந்தை இல்லாருக்கு அயலான். அப்போ காணவே முடியாதா? அந்த நமக்காக தாங்கி வந்த உருவத்தை பல முனிவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, நமது திருமுறை அருளாளர்களுக்கு, இன்னும் பிறருக்கெல்லாம் பெருமான் கொடுத்திருக்கிறார், காண முடியும். ஆனால் பிறருக்கு எண்ணுதற்கு எட்டாதவர். சிவாய நம.